ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கொக்குக்கு எத்தனை கால்கள்? ஒரு வீட்டில் வீட்டு உரிமையாளரும் அவருக்கு துணையாக ஒரு சமையல்காரரும் இருந்தனர். ஒரு நாள் வீட்டுக்காரர் கொக்கு ஒன்றை வாங்கி வந்து சமையல்காரரிடம் கொடுத்து கொக்கு குழம்பு வைக்குமாறு சொன்னார். சமையல்காரரும் குழம்பு வைத்து குழம்பை சிறு அளவு கறியையும் சுவை பார்க்கலாம் என்று கால் துண்டு ஒன்றை முழுவதும் சாப்பிட்டு விட்டார். பின்பு சோறு பரிமாறப்பட்டது. வீட்டுக்காரர் சாப்பிட ஆரம்பித்தார். சமையல்காரர் முதலாளிக்கு பிடித்த கொக்கின் கால் ஒரு துண்டை முதல்ல எடுத்து வைத்தார். இன்னொரு கால் துண்டையும் வை என்றார் முதலாளி. கொக்கிற்கு ஒரு கால் தானுங்க முதலாளி என்றார் சமையல்காரர். கொக்கிற்கு இரு கால்கள் இருக்குமே என்றார் முதலாளி. இல்லைங்க, ஒரு கால் தான் என்றார் சமையல்காரர். முதலாளி எவ்வளவு சொல்லி பார்த்தும் சமையல்காரர் ஒப்புக்கொள்ளவில்லை. முதலாளி சாப்பிட்டு முடித்ததும் சமையல்காரரை வயல்வெளிக்கு கொக்கு காட்ட அழைத்து சென்றார். கொக்கு ஒரு காலை மடக்கி கொண்டு ஒற்றை காலுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார் சமையல்காரர். பாருங்க முதலாளி, கொக்குக்கு ஒற்றை கால் தான் என்று முதலாளியிடம் காட்டினார். உடனே முதலாளி தன்னுடைய இரு கைகளையும் தட்டினார். சப்தம் கேட்டதும் கொக்கு தனது இரு கால்களை மடக்கி கொண்டு பறக்க ஆரம்பித்தது. உடனே முதலாளி கொக்கிற்கு இரு கால்கள் என்று சமையல்காரரிடம் காட்டினார். முதலாளி, நீங்க இப்ப கை தட்டியதற்கு பதிலாக சாப்பிட ஆரம்பிக்கும் போதே கை தட்டியிருந்தால் கொக்கிற்கு இரு கால்கள் வந்திருக்குமே என்றார் சமையல்காரர். உடனே சமையல்காரரின் பதிலை கேட்ட முதலாளி வியப்பு அடைந்தார். சமையல்காரனின் புத்திசாலித்தனத்தையும் பாராட்டினார்.